திருமணம் அப்படிங்கிறது கடவுள் நினைச்சா மட்டும்தான் இன்னைக்கு திருமணம் நடக்கும்.
வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
இன்னைக்கு நிறைய ஆண்கள் பெண்கள் முப்பது வயசை கடந்து திருமணம் முடிக்காம இருக்காங்க.
சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
திருமணம் முடிக்காதவங்க பிற்காலத்துல என்ன ஆவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா வந்து வாழ்க்கையில எதை எதை எந்தெந்த டைம்ல செய்யணுமோ அதை அதை அந்த டைம்ல செஞ்சிருங்க.
ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல nooruvarusam.
காலம் கடந்துச்சு அப்படின்னா வந்து திருமணம் இன்னைக்கு நிறைய பேருக்கு நடக்காம வயதின் காரணமாக இன்னைக்கு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நல்லா காசு பணம் சம்பாரிச்சிருங்க. உங்களுக்கான ஒரு காசு இருந்தது அப்படின்னா உங்களை சுத்தி உள்ள சுற்று உற்றார் உறவினர் எல்லாருமே வந்து உங்களை பார்ப்பாங்க. காசு இல்லை அப்படின்னா தயவு செய்து திருமணம் முடிச்சுக்கோங்க. திருமணம் முடிச்சு மனைவியை நேசிங்க, மனைவி கணவனை நேசிங்க. திருமணத்திற்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்ட ஒரு தப்பான ஒரு கேரக்டரா இருந்தாலும் மனைவிக்காக எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு சந்தேகம் இல்லாம ஒரு வாழ்க்கைய, ஒரு நல்ல வாழ்க்கைய வாழுங்க. எல்லோருக்கும் திருமணம் அமையாது. அமையிற வாழ்க்கைய சிறப்பாக வாழுங்க. Thank.